Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு 13வது டெஸ்ட் வீடியோ. ஆல்ரெடி 12 டெஸ்ட் வீடியோஸ் இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் MHC அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரில் இருக்குது. தேவைப்படுறவங்க போய் அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த டெஸ்ட்டை நான் ஒரு 50 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 50 கொஸ்டின்ஸ்லேயும் தமிழ், ஜிகே அண்ட் மேக்ஸ் எல்லாம் கலந்துருக்கு. நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைந்த ஊரின் பெயர் என்ன? ஆட்டையாம்பட்டி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யார்? அம்பேத்கர். நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு எது? 2005. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவர். ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஒளி நகல். இந்த லீ தான் வரணும். இதுதான் லைட்டுக்கு வரக்கூடியது. செகண்ட் கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டுக்கு வரக்கூடியது. மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். மானா பெரிய. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அண்ணா. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? G.U. Pope.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள அமைப்புகளையும் அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுகளையும் பொறுத்து சரியான விடையை குறியீடுகள் வந்து தேர்வு செய். ஸோ இதை வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாகவும் கேட்டலாம், இந்த மாதிரி மேட்ச்லையும் கேட்கலாம். அதனால் இந்த இயர் வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி படிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அமைப்பு உலக சுகாதார அமைப்பு, வர்த்தக அமைப்பு, இதோட தலைமையகம், இதை பற்றிய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, தென் இதோட தலைமையகம் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, ஐநா சபை. ஐநா சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1945. யுனெஸ்கோ 1946. உலக சுகாதார அமைப்பு 1948. உலக வர்த்தக அமைப்பு 1995. ஸோ எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐநா சபை 1945, யுனெஸ்கோ 1946, சுகாதார அமைப்பு WHO இருக்கு இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அது 48. உலக வர்த்தக அமைப்பு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அது வந்து 1995. வரிசை 1உடன் வரிசை 2 பொருத்தி வரிசைகள் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை எழுது. மேட்ச் தான், இதுவும் மேட்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு தினமுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்குரிய விடை வந்து பி தான். உலக எய்ட்ஸ் தினம். எய்ட்ஸ் தினம் வந்து டிசம்பர் 1. உலக ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் 3. முப்படைகள் கொடி நாள், இது வந்து ஸ்பெசிஃபிக்காக தனியாக கூட கேட்டிருப்பாங்க, இல்லைனா இந்த மாதிரி மேட்ச்லையும் கொடுக்கலாம். இது வந்து தனியாகவும் கேட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில். ஸோ முப்படைகள் கொடி நாள் டிசம்பர் 10. தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் டிசம்பர் 14. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் விசாகப்பட்டினம். ஸோ இது மேட்ச் பண்ணுங்கள். நெல் உற்பத்தி, கோதுமையெல்லாம் எங்கே அதிகமாக விளையக்கூடிய இடங்கள், இது தனியாகவும் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி மேட்சும் கொடுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதற்கான விடை வந்து டி, நெல் உற்பத்தி. நெல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம். அடுத்து கோதுமை உற்பத்தி. கோதுமை உற்பத்தி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. சணல் உற்பத்தி. சணல் உற்பத்தி மேற்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம். காப்பி உற்பத்தி கூர்க் மற்றும் Nilgiri. X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 என்ற எண்களின் சராசரி 20 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா 16. இது எப்படி வரும்னா அப்படியே எக்ஸு ப்ளஸ் எல்லாத்தையுமே கூட்டணும், சரியா? X plus 2, x plus 4 plus x plus 6, இது 6 ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 8. ஏன்னா சராசரினா கொடுத்துருக்க அத்தனையும் கூட்டிட்டு எத்தனை உறுப்புகள் இருக்குது? 1 2 3 4 5. ஸோ டிவைட் பை 5, அதுதான் சராசரி. சராசரி மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20. ஓகேங்களா? இப்போ மொத்தம் எத்தனை எக்ஸ் இருக்குன்னு கூட்டுங்க. 1 2 3 4 5 எக்ஸ் இருக்குது, சரியா? 5x. அப்புறம் இந்த நம்பர்ஸை கூட்டிக்கணும். 2 ப்ளஸ் 4 6, 6 6 12 ப்ளஸ் 8 20. அப்போ ப்ளஸ் 20x. நான் தனியாக போடுறேன். 5x plus 20, கீழே 5 இருக்குது. இங்கே இந்த 20 என்னன்னு பார்த்தீங்கன்னா சராசரி வரக்கூடிய மதிப்பு. ஸோ இப்படி இருக்குது. இப்போ எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது அப்படியே இந்த சைட் இந்த 5 அந்த சைட் போயிடுச்சுன்னா மல்டிப்ளை பண்ணுற மாதிரி வந்துடும். அப்போ இன்ட்டு 5 எவ்வளோ வரும்? 100 வரும், சரிங்களா? 5x plus 20 is equal to 100. இப்போ 5xஐ மட்டும் இங்கே வச்சுக்கலாம். 5x is equal to இந்த 20 இந்த சைட் போச்சுன்னா மைனஸ் வரும். 100 மைனஸ் 20 எவ்வளோ வரும்? 80. ஸோ 5x is equal to 80. அப்போ ஒரு எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு 5 இந்த சைடு வந்துருச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஒரு 5 5, மீதி 3 30 இருக்குமா? அப்போ 6 5 30. ஆன்சர் 16. ஒரு நபர் ஒரு காரை ரூபாய் 1,40,000க்கு விற்பனை செய்வதன் மூலம் 20% நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை என்ன தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் சொல்லிடுறேன், அப்புறம் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் போடுறதுனால பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க தெரிஞ்சவங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1,75,000. இது எப்படி போடணுன்னா ஒரு நபர் ஒரு காரை எவ்வளோக்கு வாங்குறாரு? 1,40,000க்கு. 20% நட்டம் அடைகிறார். அதோட அடக்க விலை கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து காஸ்ட், ஒரிஜினல் காஸ்ட்டு தெரியணும். அதானே? அந்த ஒரிஜினல் காஸ்ட்டு தெரியணும் அப்படின்னா, ஒரிஜினல் காஸ்ட்டு தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, செல்லிங் ப்ரைஸ், அதாவது விற்ற விலை. விற்ற விலை எவ்வளோ? 1,40,000. கரெக்டாக போட்டுக்கணும் நம்ம. சரி, அப்புறம் இன்ட்டு 100 போட்டுக்காங்க. டிவைடட் பை 100 மைனஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்? 20%. அந்த 20 போட்டுக்காங்க. இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே ஆன்சர் வந்துடும். அதாவது தெரியணும், காஸ்ட்டு தெரியணும்னா அவர் எவ்வளோக்கு விற்றாரோ அந்த விலை இன்ட்டு நம்ம வந்து பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னா 100 டிவைட் பை 100 மைனஸ் 20. ஏன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே எழுதிக்கிறோம். இந்த 1,40,000 அப்படியே இருக்கட்டும். இந்த 100 மைனஸ் 20 என்ன வந்துடும்? இந்த இடத்துல 80 வரும். மைனஸ் பண்ணிட்டா 80. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணிக்கலாம். 0க்கு 0 போச்சா? இந்த 8க்கு இங்கே 4 2 8, 5 2 10, இந்த 0 அப்படியே இருக்கும். இந்த 4க்கு வந்து கிராஸ் பண்ணலாம், இங்கே கிராஸ் பண்ணிக்கலாம். 3 4 12, மீதி 2 இருக்குமா? ஐநாங்க 20, இந்த 2 0 அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3500 இன்ட்டு 50, இது மட்டும் தான் ரிமைனிங் இருக்குது. ஓகேவா? அப்படியே இந்த 3 0 போட்டுக்கலாம். 5 5 25, மீதி 2, 3 5 15, 15 ப்ளஸ் 2 17. இப்போ வந்துருச்சுங்களா? 1,75,000. இதான் ஆன்சர். குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் வாயு எது? கெஸ் பண்ணிடுவீங்க. குளோரோஃப்ளூரோ கார்பன். சிஎஃப்சின்னு கொடுத்தாலும் டிக் பண்ணிக்கோங்க. Chlorofluoro carbon. ஆளுநரை நியமிப்பவர் யார்? கண்டிப்பாக யார் யாரை நியமிக்கிறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் வரும். எல்லாமே தனியாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். தவறான ஜோடியை கண்டறிக. 4 தான் தவறானது. பிளாஸ்மா திட ஊடகம் கொடுத்துருக்காங்களே, இது தவறானது. மீதி எல்லாமே கரெக்டு. ஆல்புமின் நீர் சமநிலை, குளோபுலின் நோய் எதிர்ப்பாற்றல், ஃபைப்ரினோஜன் ரத்த முறைதல். தனியாக கூட கேட்கலாம், ரத்த முறைதலுக்கு தனி என்ன தேவைப்படும் அப்படிங்கிறத கேட்டால் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபைப்ரினோஜன், நோய் எதிர்ப்பாற்றல், குளோபுலின், நீர் சமநிலை, ஆல்புமின். பிளாஸ்மா வந்து திட கிடையாது, திட ஊடகம் கிடையாது. எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் எது?
Calcium phosphate. Match பண்ணுங்க. இந்த கரெக்டான ஆன்சரு. விசை, விசைனா அதுக்குரிய அலகு பார்த்தீங்கன்னா நியூட்டன். விசை நியூட்டன். உந்தம் கிலோகிராம் மீட்டர் பர் வினாடி. திறன், திறன்னா வாட். ஆற்றல் ஜூல். அவரோட பேர்லேயே வருது ஆற்றல் ஜூல். நான் ஒரு வீடியோலே சொல்லியிருக்கேன். ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. சிவாஜி பிறந்தது ஷிவ்னேர். நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1968. இப்போ ரீசன்ட் வீடியோலே போட்டிருப்ப பாருங்கள், தேசிய கல்விக் கொள்கை, அது செகண்ட் கல்விக் கொள்கை எப்போ, அந்த ஆண்டெல்லாம் கொடுத்துருப்பேன். ரீசன்ட் வீடியோ போய் பாருங்கள். 1 கிலோ பைட் என்பது எத்தனை பைட்டுகளை கொண்டது? 1024. பின் வருவனவற்றுள் எது கணிப்பொறியின் மூளை என அழைக்கப்படுகிறது? நுண் செயலி. தீயணைப்பானில் பயன்படுத்தப்படும் வாயு எது? Carbon dioxide. மட்கக்கூடிய பிளாஸ்டிக்கை உருவாக்குவதற்கு பயன்படுத்தும் பொருள்? சோள மாவு. மாசு இல்லா சுற்றுப்புற சூழலுக்கான உரிமை எதன் கீழ் வருகிறது?
ஷரத்து 21 படி வாழ்வுக்கான உரிமை. உலகில் டேஷ் இடங்கள் உயிரின பன்மை தகுதி வளமையங்களாக கருதப்படுகிறது. எத்தனை இடங்கள்? 34. இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அறிவியல் என்னும் சொல்லின் தோற்றுவாய் மொழி இதுலேருந்து வந்துச்சு, ஆரிஜினேட்டட் ஃப்ரம் லத்தீன். டேஷ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் இல்வாழ்க்கைக்கு உகந்தது என குறிப்பிடுகிறார்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்திய அரசியலமைப்பின் 360வது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? நிதி அவசர நிலை. மாநிலங்களில் பின் வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவது இல்லை? நுகர்வோர் நீதிமன்றங்கள் மட்டும் துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவது இல்லை. குற்றவியல் நீதிமன்றங்கள், குடிமை நீதிமன்றங்கள், வருவாய் நீதிமன்றங்கள் இதெல்லாம் வருது. நுகர்வோர் அதுக்கு கீழே வராது. கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் மற்றும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் பாலகங்காதர திலகர். அப்போ இந்தியாவின் வைரம் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். மகாராஷ்டிராவின் அணிகலன், தொழிலாளர்களின் இளவரசன், இந்த மாதிரி தனியாக கேட்டாலும் உங்களுக்கு தெரியணும். கோபாலகிருஷ்ண கோகலே. மேட்ச் பண்ணுங்க.
Charles Darwin பரிணாமம். Gregor Mendel father of genetics, மரபியலின் தந்தை. ராபர்ட் கோச் மாடர்ன் மைக்ரோபயாலஜி, அதான் நவீன நுண்ணுயிரியல் நேர் நேராக இருக்குது. கிளாட் ஃபெர்னாட் உடற்செயலியல், ஃபிசியாலஜி. சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. கல், கல்னா என்ன சொல்லணும்? கற்குவியல், அதான் கல் கரெக்டாக வரும். சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எது? புதன். பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை எவ்வாறு அழைத்தனர்? கோல்மின். புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் யாது? அறிவன். கலைச்சொல் அறிக. தீசிஸ். ஆய்வேடு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா. திரைப்படம். NH 44 தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரில் இருந்து டேஷ் வரை செல்கிறது. NH 44 ஓசூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். பதிற்றுப்பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் இவர்கள். சேரர்கள். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என திருக்குறள் எதனை கூறுகின்றது? இனிய உளவாக இன்னாத கூறல். மேட்ச் பண்ணுங்க இதை.
குறிஞ்சி. குறிஞ்சி பார்த்திங்கன்னா அந்த நிலத்தில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தொழில் பார்த்திங்கன்னா வேட்டையாடல். பாலை. பாலை வந்து சூறையாடல். முல்லை. முல்லை வந்து காலை தழுவல். மருதம் களை எடுத்தல். வயல் சார்ந்த இடம் இல்லையா, அங்கே வந்து களை எடுக்கிறது, களை எடுத்தல். கீழ்கண்டவற்றுள் நீர் போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் எது? ராஜஸ்தான். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் டேஷ் ஆகும். திருவனந்தபுரம். நீங்கள் வந்து 50க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.